வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி டியூபர்க்ளோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, பொதுவாக இதை என் எப்படி சொல்லுவாங்கன்னா டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வியாதிக்கான மருந்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக டிபி அப்படிங்கிறது நம்முடைய நுரையீரலில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தொற்று அப்படின்னு தான் சொல்லணும். இது எப்படி ஏற்படுது அப்படின்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்க்ளோசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன், நம்முடைய நுரையீரலில் ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன் தான். இது எப்படி பரவுது அப்படின்னா நம்முடைய வாய் வழியாக உள்ளே போகும். அப்படி இல்லைன்னா நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுடைய அந்த மூச்சு காற்று வழியாக உள்ளே போகும். உள்ளே போய் நுரையீரலில் போய் நல்லா செட்டில் ஆயிரும். செட்டில் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளரும். வளர்ந்து ஒரு பாக்டீரியா ரெண்டாகும், ரெண்டு இருநூறு ஆகும், இப்படி நிறைய மல்டிப்ளை ஆகும். உங்களுக்கு மல்டிப்ளை ஆகி ஒரு சின்ன டியூபர்கிள்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு சிஸ்டாவே அது ஃபார்ம் பண்ணிக்கிடும். ஸோ இதனால் நமக்கு முதல்ல எப்படி ஒரு சிம்டம்ஸ், ஒரு அறிகுறி எப்படி தெரியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நமக்கு நிமோனியா வரும். அதுக்கப்புறமா நம்மளுடைய சளி, இருமி சளியை வெளியே துப்பும்போது அதில் பிளட்டு, ரத்தம் வந்து ஒரு டாட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் அந்த டிபி இருக்கிறவங்க வந்து ஃபாலோ ப ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பாடியை வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தை டோட்டலாகவே அது வந்து பாதிச்சிரும் அந்த பாக்டீரியா. ஒரு சில அறிகுறிகள் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த டிபி இருக்கிறவங்க அதிகமான இனிப்பு சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்களுடைய எச்சில் துப்பும்போது கோழையாக வரும். கொஞ்சம் சளி, கோழைனா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வரும். காதுக்கு பின்பகுதியில் அல்சர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அவங்க வந்து பால் எடுத்துக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து நமக்கு டிபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை சிக்னல் வந்து நமக்கு கொடுக்கு. ஸோ அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சொல்கிற இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெமடி, வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் வச்சு தான் நம்ம அதுக்கு தீர்வு காண போகிறோம். ஸோ டிபியை வந்து ஆரம்ப நிலையிலேயே சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா முழுமையாக நம்ம குணப்படுத்திடலாம். எந்த ஒரு விஷயமா எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொண்டு போகிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஏற்கனவே டிபி இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஸ்மோக் பண்ணுறது ஸ்டாப் பண்ணணும். சீனி வந்து அதிகமாக அவங்க சாப்பிடக்கூடாது. பால் எடுத்துக்கிறது நிப்பாட்டிக்கணும். அதுக்கு பதிலாக அல்டர்னேட்டாக கால்சியம் கண்டென்ட் எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான உணவுகளை அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி டிபி இருக்கிறவங்க அதிகமாக இருமல், கண்டினியூஸாக அவங்களுக்கு இருமல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால சரியானபடி மூச்சு விட முடியாது. மார்பு பகுதிகளில் அதிகமான வலி ஏற்படும். அவங்களுடைய சளி வந்து ரொம்ப கோழையாக வெளியில் வரும். அதனோடைய ரத்தமும் வெளிவரும். ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இரவு நேரங்களில் அதிகமான வியர்வை ஏற்படும், காய்ச்சல் ஏற்படும். எல்லா விதமான பாடி பார்ட்டுமே அவங்களுக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ இதை வந்து நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அதுக்கான தீர்வு பெறுவது ரொம்பவே நல்லது. ஹார்ட் பீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக டிபி இருக்கிறவங்களுடைய உடல் எடை வந்து அதிகமாக மெலிஞ்சிரும். உடல் எடை ரொம்பவே கம்மியாக போயிடும். ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமடி வச்சு எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துருவோம். இது வந்து வல்லாரை, இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு இலைகள். ஸோ இது பெரும்பாலும் நீர்நிலைகளில் அதிகமாக காணப்படும். அதாவது வயல் ஓரங்கள், அப்புறமா ஆற்று பகுதிகளில் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இலைகள் இருக்கும். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் இருநூறு எம்எல் தண்ணீர் எடுத்திருக்கேன். அதில் பவுடராக தான் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த வல்லாரையை ஃப்ரெஷ் லீஃப் சேர்க்க வேண்டாம். ஸோ பவுடராக கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வல்லாரை நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை எப்போல்லாம் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒவ்வொரு ரெண்டு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் குடிக்கணும். காலையில் ஆறு மணிக்கு குடிச்சிங்க அப்படின்னா எட்டு மணிக்கு, பத்து மணி, பன்னிரெண்டு மணி அப்படி நீங்கள் குடிங்க. ஸோ இது நீங்கள் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா குடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ரொம்ப நல்ல மருந்து இது. ஸோ இது இந்த மாதிரி வல்லாரை குடிக்கிறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாகும், நினைவாற்றல் பெருகும். முக்கியமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த டிபியை சரி பண்ணுறதுக்கு சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சொல்லலாம். இந்த டீக்கு நீங்கள் இனிப்பு தேவை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சீனி போட வேண்டாம். பனங்கற்கண்டு அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா இதை டீயாக தான் குடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி எடுத்துக்கோங்க, வல்லாரை பொடி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்படி டீயாக தான் குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, இப்படியும் குடிக்கலாம், அந்த மாதிரியும் குடிக்கலாம். இதை ஒரு ஆறு மணிக்கு டீயாக குடிச்சிங்க அப்படின்னா எட்டு மணிக்கு நீங்கள் அந்த மாதிரி கூட குடிக்கலாம். தேன் சேர்த்து நல்லா பவுடரை மிக்ஸ் பண்ணி கூட குடிச்சிக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஆனால் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு தடவை நீங்கள் குடிக்கணும். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஆளி விதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் ஃப்ளாக்ஸ் சீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது ரொம்ப நேரம்லாம் வறுக்கணுங்கிறது இல்லை. ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ்குள்ளே உங்களுக்கு வறுபட்டுரும். ஸோ பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடர் கூட ஆளி விதை பவுடர் ஒரு டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பவுடர் கூட கண்டிப்பாக நம்ம லெமன் ஜூஸ் தான் சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அது ஒரு ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போது இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிபியிலேருந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரத்தம் கலந்த சளி வெளிவர்றதை உங்களுக்கு தடுக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான மருந்து. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது நீங்கள் வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சாப்பிட்றதுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இது வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு, அஸ்பாரகஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரொம்ப அதிகமான விலையெல்லாம் கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் நமக்கு கிடைக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஸோ இதை வாங்கிக்கோங்க. சப்போஸ் கிழங்காக கிடைச்சதுன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை பவுடராக கிடைச்சதுனாலும் நீங்கள் பவுடராகவே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தான் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு கிளாஸ் நம்ம வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீருக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட நாலு கிராம் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக வெது வெதுப்பான தண்ணீர் தான் நீங்கள் சேர்க்கணும். ஸோ இதை நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் குடிக்கணும். இது கூட உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா ஆறுனதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மெத்தட் பிடிக்கல, உங்களுக்கு டீயாக தான் குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா இதே மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணீரில் இந்த பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்நீர் எடுக்கக்கூடாது, தண்ணீரில் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கிறதுனால கட்டி தட்டும். ஸோ தண்ணீரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சு எடுங்க. கொதிக்கும் போது நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க.
அதை கூட நீங்கள் ஒரு டீயாக குடிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு வியாதிக்கு மருந்து எடுக்கிறதா இருந்தாலும் சரி தான், காஃபி டீ அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக டிபி இருக்கிறவங்க பால், காஃபி, டீ, சீனி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஸோ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு உங்களுக்கு இம்யூன் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த திப்பிலி வச்சு தான் பார்க்க போகிறோம். திப்பிலி கூட இன்னும் ரெண்டு பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும், சாதாரணமாக பலசரக்கு கடைகள்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த திப்பிலியை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. திப்பிலி பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம் நம்ம. கிட்டத்தட்ட இது உங்களுக்கு இரண்டு கிராம் வரும். ஸோ இந்த அரை டீஸ்பூன் திப்பிலி பவுடர் கூட அதுக்கப்புறமா நம்ம அமுக்கரா கிழங்கு பொடி தான் சேர்க்க போகிறோம். அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அமுக்கரா கிழங்கு பொடியாகவே நான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே கிழங்கு அமுக்கரா கிழங்கை நம்ம எப்படி பொடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது, அதுக்கான வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிக்கோங்க. தைராய்டு உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெமடி அப்படின்னா இந்த அமுக்கரா தான் சொல்லணும். ஸோ இது கூட நம்ம தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைகள் நீங்கள் சாப்பிடுங்க. நான் சொல்லியிருக்கிற மருந்து எல்லாமே உங்களுக்கு டிபி இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. ஆஸ்துமா இருந்தாலும் சரிதான், நெஞ்சு சளி இருந்தாலும் சரிதான், ரொம்ப சூப்பரான மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வியாதி இருக்கிறவங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் எடுங்க. வெறும் வயிற்றில் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த டைம்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.